பாருங்கள், ஃபுல்லாக சரக்கு ஏற்றியாச்சு. முருகனும் வந்துட்டார். ஆனால் தான் பாருங்கள், சின்ன வெங்காயம் வந்துருச்சு, பல்லாரி மூடை வந்துருச்சுங்க. தக்காளி இதுதான் நேற்று போஸ்ட் போட்டிருப்பேன், நத்தத்துலேருந்து தக்காளி வருதுன்னு. நல்ல தக்காளி, இரும்பு கணக்கிட்டாக இருக்கும், வந்து வாங்கிக்கோங்க. புதினா வந்துருச்சுங்க. இங்கே பாருங்கள், புதினா இருக்குது, மல்லி இருக்குது, மல்லி இருக்குது, கருவேப்பிலை வந்துருச்சுங்க. செல்வண்ணா என்ன ஏற்றுறீங்க?
சவுச்சவ் ஏற்றிக்கிட்டு இருக்கேன்.
சரிங்கண்ணே, சவு சவு ஏற்றிட்டு இருக்கா செல்வண்ணா. பீட்ரூட் இருக்குது, முட்டைக்கோசு வந்து இன்னும் வெட்டலை, வெளியில் மூடை இருக்குங்க. உருளைக்கிழங்கு இந்த இருக்குது, உருளைக்கிழங்கு உள்ளே இருக்குது, கேரட் இருக்குது, கத்திரிக்காய் இருக்குது. இந்த மாமா வர்றாரு. மாமா எப்போ வந்தாலுமே நமக்கு வரவு மட்டும்தான் உண்டு. என்றைக்குமே மாமா நமக்காக ரொம்ப நிறையா பாடுபடக்கூடிய ஒரு ஆள்.
நிறைய
இவர் பார்த்துக்கோங்க, இவர் இல்லாமல் நாங்கள் எப்பயுமே கிடையவே கிடையாது. இவர் தான் எங்கள் மாமா. இவர் எங்களுக்கு மட்டுமா மாமா, எல்லாத்துக்குமே மாமா தான்.
எல்லாருக்குமே
சீனியர் அக்கா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், வந்து வாங்கிக்கோங்க. வத்தலுக்கு வேணாலும் வாங்கிக்கோங்க, நல்லா இருக்குது.
நேருக்கு நேரு போய்கிட்டு இருக்கு.
பல்லாங்காய் இருக்குது, மாங்காய் தெளிவான மாங்காய் இருக்குது, கோவக்காய் வந்துருச்சு, வெண்டைக்காய் வந்துருச்சு, சேம்பு இருக்குது, முள்ளங்கி இருக்குது, பாவக்காய் இருக்குது, பீன்ஸ் ஏற்றிட்டோம். கத்திரிக்காய் பாருங்கள், கத்திரிக்காய் ரொம்ப புதுமையான கத்திரிக்காவாக இருக்குது, வந்து வாங்கிக்கோங்க. காளான் ஒன்று பாருங்க, காளான் பாக்ஸ் நல்லா தெளிவாக இருக்குது. கான் வந்துருச்சு, பன்னீர் வந்துருச்சானே.
பண்ணி வந்து ரெண்டு ரெண்டு இருக்கு.
ஆ அந்த ரெண்டு பாக்கெட் எடுத்து மேலே வைங்கண்ணே. எனக்கு இந்த முருகனை பன்னீர் பாக்கெட் உழைக்காரு பாருங்கள். யாருன்னா எதுவும் சந்தேகம்னா கமெண்ட் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஆ இந்த இருக்குது பாருங்கள், பன்னீர் பாக்கெட் வந்துருச்சு. கேட்டு ஊட்டி கேட்டு வந்திருக்கு. இது கொடைக்கானல் கேட்டுனா விலை நம்ம ரொம்ப கம்மியாகவே போடலாம். ஊட்டி கேட்டு கொஞ்சம் விலை கூடுதல் தான். எப்பயுமே கொடைக்கானல் கேட்டு விலை கம்மியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஊட்டி கேட்டு கொஞ்சம் சற்று அதை விட கொஞ்சம் விலை கூடுதலாக இருக்கும். இல்லைங்க, அப்படியே நம்ம வெளியில் பார்ப்போம். இந்த பூ, அப்பா பூ எடுத்துக்கிட்டு இருக்காரு. இந்த இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பூ நல்லா காலிஃப்ளவர் வந்திருக்கு. வாங்க வந்து வாங்கிக்கோங்க. அந்த அண்ணனுக்கு மல்லிகை ரூப்பில் கொடுத்து விடுங்கண்ணே. அவரைக்காய் ஃபுல்லாக கொட்டி கிடக்கு, குடமிளகா வந்திருக்கு.
இது பாருங்கள், முள்ளங்கி இப்போ தான் ட்ரையில் மாற்றி வச்சுருக்கோம். பால் மாதிரி இருக்குது, வந்து வாங்கிக்கோங்க. இஞ்சி ஃபுல்லாக இருக்குது. மிளகா மிளகா இது எந்த ஊர் மிளகாப்பா? கோபால்பட்டியா? ஏன் மதுரை மிளகா போடலையா? மதுரை மிளகா ஃபுல்லாக கொஞ்சம் சுமாராக வர்றதுனால மதுரை மிளகா போடல. கோபால்பட்டியில் மிளகா போட்டாச்சு. மிளகா நல்லா இருக்குது பாருங்கள், வந்து வாங்கிக்கோங்க. பீன்ஸ் வந்து இது நமக்கு ஒசூர் பீன்ஸ் கிடையாது. இந்த பீன்ஸ் வந்து நம்ம கொடைக்கானல் மலை பீன்ஸு. கொஞ்சம் நேரம் பார்க்க டிம்மாகவே இருக்கும். எனக்கு வெளிச்சத்தில் வச்சு காமிக்கேன், வெளிச்சமே தெரியல. இங்கே பாருங்கள், கொஞ்சம் நேரம் டிம்மாக தான் இருக்கும். ஆனால் பீன்ஸு சாப்பிட்றதுக்கு ருசியாக இருக்கும். இது நல்லாயிருக்கும். இது வந்து வாங்கிக்கோங்க. உருளைக்கிழங்கு, தலை உருளைக்கிழங்கு இருக்குது. சிப்ஸுக்கு சிப்ஸுக்கு போடக்கூடிய உருளைக்கிழங்கு இது. இந்த கிழங்கு பாருங்கள். அதை நீங்கள் நார்மலாக வாங்குறீங்கல்ல, இந்த இருக்குல்ல, இந்த கிழங்கு வந்து சிப்ஸு போட முடியாது எங்கள் வீட்டில். இந்த கிழங்கு நீங்கள் சிப்ஸு போட்டுக்கலாம். சிப்ஸுக்கு நல்லாயிருக்கும். சிப்ஸு போட்டு சாப்பிடுங்க. இது நார்மல் கிழங்கு தான். சின்ன வெங்காயம்
தலை ரெண்டு, தலை ரெண்டு சொல்லுங்கல்ல, தலை ரெண்டு.
யாருண்ணே? தலை ரெண்டு வேணான்ட்டேனே. ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா இதுதான் இருக்கான், அது வரலையாம். சரி வராதது எதுக்கு வாங்கிக்கிட்டு அப்படின்ட்டு தான் வேணாம் அப்படின்ட்டேன். இவர் தான் செட்டிமாதரில் பழைய செம்பாய் ரைஸ் மில்னு இருக்குது, அந்த உரிமையாளர் விக்னேஷ் காய் வாங்க வந்திருக்காரு.
ஒரு டிவியை பார்த்துக்கலாம். உங்கள் செல்லில் உங்கள் செல்லில் பார்த்துக்கலாம்.
விக்னேஷ், அது யாரா? அது யார்?
உங்கள் செல்லில் பார்த்துக்கலாம்.
அவர் அவரோட மாப்பிள்ளை. எந்த ஊருக்காரரு?
நேரடி ஒளிபரப்பு, நேரடி ஒளிபரப்பு.
எந்த ஊருக்கு அவர்? சிறுவில்லிபுத்தூரா? சரி. இவங்க ரைஸ் மில்லில் வந்து நீங்கள் நெல் அரைக்கிறது, நெல் அவிச்சு காய போட்டு என்னென்ன செஞ்சுக்கலாம். அவர்கிட்ட கொண்டு போய் நெல்லை கொடுத்துட்டிங்கன்னா அவர் பார்த்துக்கிடுவார் எல்லாத்தையும். அரிசி அவங்க கையில் கொடுத்துருவார். அவருக்கும் கொஞ்சம் ஆதரவு கொடுங்க.
அரிசி புளி கொடுக்குறாங்க.
வணக்கம், நான் தான் ராஜராஜ சோழன், தஞ்சை நாட்டு மன்னன். வாங்க ராஜராஜ சோழன், நீங்கள் வந்துட்டீங்களா லைவில்? சந்தோஷம். செல்வண்ணே, நம்ம ராஜராஜ சோழன் வந்துட்டாருண்ணே, மன்னர் பரம்பரை. ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் வந்து மொக்க மொக்கையாக இருக்குன்னு கம்ப்ளைண்ட் பண்ணாதீங்க. வெங்காயம் நீங்கள் உரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஃபுல்லாகவே ஆம்பளை ஆளுக்கு தான் உரிச்சு கொடுப்போம் வீட்டில். அதனால் உங்களுக்கு தான் ஈஸியாக இருக்க மாதிரி வாங்கிட்டு வந்துருக்கேன். எங்கள் பொம்பளை ஆளுங்க ஒரு வேலை செய்ய மாட்டேங்காங்க. பொடி வெங்காயமாக இருந்தால் உங்களை உருக்கி விட்ருவாங்க. நாங்கள் சவுச்சவு, தெளிவான சவுச்சவு இருக்குது, வந்து வாங்கிக்கோங்க.
மல்லி பாருங்கள். மல்லி எப்போ கட்டு வாங்கினாலும் மல்லிக்கட்டை வந்து இப்படி வெட்டுங்க. இப்படி வெட்டி இப்படி குழச்சி பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து கருப்பாக இருந்துச்சு அப்படின்னா அது அழுகல், அழுகிரும். இல்லை மல்லிக்கட்டை நீங்கள் கையில் எடுத்தீங்கன்னா சூடாக இருக்குது அப்படின்னாலும் மல்லி டேமேஜ் ஆயிரும். அதனால் மல்லிக்கட்டை போயிட்டுருக்கையில நீங்கள் கையில் எடுக்கல குளிர்ச்சியாக இருக்கும். குளிர்ச்சியாக இருந்தால் மட்டும்தான் அது தெளிவான மல்லி. இந்த மல்லியை கொண்டு போய் அங்கே வச்சுருவோம். முருகண்ணனுக்கு இல்லை சத்தம் போடுவார். செல்லண்ணா முருகண்ணனுக்கு தட்டு இல்லை பாருங்கள். நீங்கள் தட்டெடுங்க வாங்க. தட்டு அங்கே இருக்கு பாருங்க. தட்டு எடுத்தாங்க வைங்க. என்ன
வேற
ஆ எடுத்துக்க. இந்த மாங்காய் வேணுமா எடுத்துக்க. எங்கள் கடையில் கியூஆர் கோடு இருக்குது. நீங்கள் காய் வாங்கிட்டு ரூபாய் நெட்லேயே போட்டு விட்டுறலாம், ஏற்றுக்கிடுவோம்.
வேற இருபது முப்பது நாற்பது ரூபா.
சேனக்கிழங்கு இருக்குது. இன்னைக்கு புதன்கிழமை சேனக்கிழங்கு வாங்கி சாப்பிடுங்க. இன்றைக்கி புதன்கிழமைன்றனால காளான் கொஞ்சம் அதிகமாகவே வாங்கியிருக்கோம். நீங்கள் நிறையா வாங்குவீங்கன்னு. புதன்கிழமை தான் நிறையா பேர் காளான் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அதனால தான். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பெரிய காளான்றுன்னு. இது வந்து நம்ம மதுரையில் உள்ள கடைக்காரங்க நமக்கு கொடுத்தாங்க போன வருஷம். இந்த வருஷம் அவங்க கொடுக்கல. ஏன்னா அந்த காளான் விலை வந்து இரநூத்தம்பது ரூபாவில் முந்நூறுரூவா அப்படின்ட்டாங்க போல். அதனால தான் அவங்க கொடுக்கல. வந்து இப்படி கட்டிங் வச்சுருக்கல. கட்டிங் இல்லாமல் ப்ளைனாக இருக்குது. நம்ம தூங்கக்கூடிய காளான்றே இரநூறுவா கிட்ட வருது, விலை கூட. இது பாருங்கள், இது லோக்கல் தக்காளி. இது வந்து நம்ம புது பூ பூவாணி தக்காளி. கொஞ்சம் காவட்டும் பழமாக இருக்கும், நல்லாயிருக்கும், நாட்டுக்காய் மாதிரி.
எத்தனை கொண்டாங்க?
இது இந்த தக்காளி வந்து கோபால்பட்டி தக்காளி, இதுவும் நல்லாயிருக்கும். கீரி கத்திரிக்காய் இருக்குது, வாங்க. கொஞ்சோண்டு தான் இருக்குது. யாருக்காவது தேவைப்பட்டவங்க வந்து வாங்கிக்கோங்க.
வேற
கேரட்டு பீட்ரூட்லாம் வாங்கி ஜூஸ் போட்டு குடிங்க. கேரட் இருக்குது தெளிவாக, பீட்ரூட் இருக்குது, ஜூஸ் போட்டு குடிங்க. உங்களுக்கு ஹீமோகுளோபின் அதிகமாகும், ரத்தம் அதிகரிக்கும்,
உருளைக்கிழங்கு பத்து ரூபா, மிளகா பத்து ரூபா.
குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும்.
வேற அரை கிலோ கொடுத்துருங்க. இல்லையா? ஆ எடுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எதனா கமெண்ட் பண்ணுறதா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், நான் பதில் சொல்கிறேன். வேறு எதுவும் காய் உங்களுக்கு வித்தியாசமான காய் வேணும்னாலும் கேளுங்க, தாரேன். கடைக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ரூமில் நின்று பேசிக்கிட்டு இருக்கேன். கடைக்குள்ளே அந்த கடை தெரியுதா? ஒரு சின்ன ரூம் மாதிரி இருக்கும். அந்த ரூமுக்குள்ளே தான் நின்று பேசிகிட்டு இருக்கேன். ரோட்டில் அங்கிட்டு போகிறவங்களும் நம்மளை தான் பார்த்துட்டு போகிறாங்க. அன்பனே போகிறாரு, அவ்வளோதான். பூ இருபது பூ இருக்கக்கூடிய பூ எழுநூத்தம்பது ரூபா. இங்கே வந்து சேர எண்ணூற்றம்பது ரூபா ஆச்சு. ஆனால் முப்பது ரூபாய்க்கு உள்ளே தான் பூ விற்க முடியும். பார்த்து நீங்கள் கேளுங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்போ பாய். மறக்காமல் எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய வியூஸ் போகுது, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பாக்கிங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்கள் சேனலை பாருங்கள். அப்படியே மறக்காமல் அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.
இந்த வீடு வந்தாக்கா இருக்கு, வேற வந்தாக்கா இல்லையா?
என்ன ஃப்ரெண்ட்ஸ்,
எது புரியா முருங்கையா?
டெய்லி காலைல இஞ்சி சாறு குடிங்க. இஞ்சி சாறு குடிச்சிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. நல்ல செரிமானத்தன்மையை தூண்டும். வெறும் வயிற்றுல இஞ்சி சாறு குடிக்கணும்பாங்க. வயிற்றுக்குள்ளே என்ன கசடு இருந்தாலும் எடுத்து கொண்டு வந்து வெளியில் போட்டுரும். இஞ்சி சாறு குடிங்க. ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், முருகன் அந்த லைட்டு மட்டும் அமத்துங்க. ஆ ஆ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ காயெல்லாம் நல்லா தெரியும். அங்கே லைட் அமர்த்தியாச்சு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பாக்கிங்க. அதனால் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் நண்பர்களே. Thank you, thank you, thank you.